ஸ்ரீ தேவி காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், எம்ஜிஆர் தெரு, கருணாநிதி நகர், பாலாஜி நகர், இரண்டாவது தெரு, உள்ளகரம், சென்னை அறுபத்தி ஒன்று. நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா. ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் இரவு எட்டரை மணி வரை சக்தி ஹோமம். ஸ்ரீதேவி சுகுமாரி அம்மன் ஆலயத்திலிருந்து தீச்சட்டி ஏந்துதல். ஸ்ரீதேவி காளிகா பரமேஸ்வரி அம்மன் புறப்படுதல், அம்மன் திருவீதி உலா நடைபெறும். பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை விழாக்கள் நடைபெறுகின்றன. அம்மனுக்கு நூற்றி எட்டு லிட்டர் பன்னீர் அபிஷேகம், வளையல் சாற்றுதல் மற்றும் உரியடி அடித்தல் நடைபெறும்.